இதுதான் இப்படி வேலை நடக்குது. அது பப்ளிக் காட்டு. ஸ்கூலெல்லாம் காட்டு. அவரு ஸ்கூல்லாம் காட்டு.
அதே மைக் விடுங்க.
வீடியோ வச்சு கொடுங்க, வீடியோ வச்சு கொடுங்க. ஒரு வீடியோ எடுத்தாங்க, அப்புறம் போட்டு
தெரியும்ல?
முதல்ல ஒரு வீடியோ எடுத்தாரு.
எங்க நின்று தயவு செய்து எல்லோரும் கொஞ்சம் கவனிக்கவும். இன்றைக்கு புரட்சி தலைவருடைய முப்பத்தி எட்டாவது நினைவு நாள். இந்த நாளில் நீங்கள் அனைவரும் வருகை தந்திருக்கிறீர்கள்.
Okay, I will live it.
இதற்காக உள் மனதார உங்களை வணங்குகிறேன்.
I will live for channel, your channel. Live, live.
இந்த உலகத்தில்
Okay.
மண்ணின் மீது மனிதன் இருக்கும் வரை புரட்சி தலைவரை யாரும் மறக்க முடியாது. புரட்சி தலைவருக்கு ஈடாக இதுவரைக்கும் யாரும் பிறந்ததில்லை. அவருக்கு பல பெயர்கள் உண்டு. பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம், புரட்சி நடிகர், இப்படி பல பெயர்களை அவருக்கு உருவாக்கி கொடுத்திருக்கார்கள்.
Sound, sound, sound அதிகமாக இருக்கு. ஆ, கம்மியாக இருக்கு.
அதனால் மக்கள் திலகம் துன்பங்கள் யாருக்கு வந்தாலும் அதை உடனேயே அதை தீர்ப்பதற்கு முன்னணிப்பார். நீங்களும் தயவு செஞ்சு மக்கள் திலகத்தை பற்றி நம் அருகில் உள்ளவர்களிடம் எடுத்து சொல்லுங்கள். அவருக்கு ஈடு யாரும் இல்லை. அவருடைய நினைவு நாளில் நாம் கொஞ்சம் நினைவுபடுத்தி அதற்கு கொஞ்சம் துக்கம் தெரிவிக்கணும். அதிகம் இல்லை, கொஞ்சம். இது போல நம்ம குழந்தைங்களுக்கும் எடுத்து சொல்லலாம், நம்ம உறவினர்களுக்கும் எடுத்து சொல்லலாம். எல்லா நடிகர்களும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நடிகர்களும் ஆரம்பத்தில் வரும்போது புரட்சி தலைவரை அணுகி தொட்டு கும்பிட்டு தான் வரார்கள். வந்த பிறகு ஓரளவுக்கு பதவி கிடைச்ச பிறகு ஆட்டோமேட்டிக்கா நகர்ந்து கொள்கிறார்கள். அதனால் உங்களுக்கு எல்லோருக்கும் ஒன்று நினைவுபடுத்துகிறேன். இந்த இந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான பணங்கள் காங்கிரஸ் செலவு பண்ணி ஜெயிக்க முயற்சி பண்ணார்கள். அந்த நேரத்தில் எம் ஆர் ராதா அண்ணா ஆரம்பிச்ச திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா இந்த எம்ஜிஆரை வச்சுதான் அண்ணா குதிக்கிறார் என்று வீட்டிலே போய் தலைவரை சுட்டான். அவனும் சுட்டுக்கிட்டான். ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டா இருக்காங்க. அந்த நேரத்தில் அவருக்கு மக்கள் திலகம் என்ற பெயர். பட்டி தொட்டிகளில் எல்லாருக்கும் தலைவர் தெரியும் மக்கள் திலகம் என்று. அந்த நேரத்தில் மருத்துவமனையில் போய் அண்ணா, கலைஞர், நெடுஞ்செழியன், அன்பழகன் இவர்கள் எல்லாரும் போய் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சினாங்களாம். அண்ணா மட்டும்தான் ராமச்சந்திரான்னு கூப்பிட முடியும், பாக்கி எல்லாரும் தலைவரை அண்ணான்னு தான் கூப்பிடுவார்கள். எல்லாரும் அழுது கொண்டு நீங்க வந்து முகத்தை காட்டலன்னா இந்த ஆயிரத்தி இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாது. அதை கேட்டவுடன் கழுத்தில் பட்டி இருக்கு, தலைவர் சட்டை எடுத்து போடுறார் இவங்க கூட போறதுக்காக. உடனே டாக்டர் வந்துட்டார். டாக்டர் சொல்றார் அவருக்கு, அண்ணாவிடம் டாக்டர் சொல்றாரு, இது குண்டு பட்டிருக்கு, இவர் வெளியே வந்தால் வெளி காற்றப்பட்டால் உயிருக்கு ஆபத்து. என்னுடைய ஒரு ஐடியா, இந்த கழுத்துல பட்டியோட தலைவர் கும்பிடுற மாதிரி ஒரு போட்டோ எடுங்க, இந்த போட்டோ தமிழ்நாடு ஃபுல்லா ஒட்டுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம் இருக்கும். அதே போல தமிழகம் முழுதும் தலைவருடைய படத்தை, அந்த கழுத்தில் பட்டி போட்ட படத்தை ஒட்டி தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. இது எல்லாருக்கும் தெரியும். என்னன்னா, திராவிட மூவ்மெண்ட் கூட்டத்திலையும் என்ன கூப்பிடுறாங்க, அங்கேயும் நான் இந்த உண்மையை சொல்லிடுறேன். ஆனால் அன்னைக்கு தலைவருடைய போட்டோ ஒட்டாம இருந்திருந்தால் இன்னைக்கு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் வந்திருக்காது. அதனால நம்ம புரட்சி தலைவரை உள்ளத்தாலும் மதிங்க, உள்ளத்தாலும் மதிங்க. ஏன்னா அவர் வழியில போறவங்க யாரும் தீயானவங்கள இருக்க மாட்டாங்க. ஒரு வார்த்தை இருக்கு, நல்லவங்களுக்கு கெட்டவங்களை தெரியாது, கெட்டவங்களுக்கு நல்லவங்களை தெரியாது அப்படின்னு. புரட்சி தலைவர் யாரு தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களோ அவங்க நல்லவங்களா இருக்க முடியாது. ஏன்னா கெட்டவங்களுக்கு நல்லவங்களை எப்படி தெரியும்? அதே போல கெட்டவங்களுக்கும் நல்லவங்களை தெரியாது, நல்லவங்களுக்கும் கெட்டவங்களை தெரியாது. புரட்சி தலைவர் வெறும் நல்லவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் புரட்சி தலைவர் எனக்கு இன்னைக்கு வயசு அறுபத்தெட்டு வயசாகுது. நான் எட்டு வயசு இருக்கும் பொழுது புரட்சி தலைவருடைய படம் நான் ஆணையிட்டால் படம் பார்த்தேன். எட்டு வயசு. இந்த அறுபது வருஷமா நான் மக்கள் தலைவருடைய ரசிகன். இங்க தலைவருடைய பெயரில் பிரிவுகள் பல இருக்கின்றது. ஆனால் பிரிவுகள் இருக்கட்டும், ஆனால் நான் எல்லா இடத்துலையும் போய் கலந்துக்குவேன். எல்லா புரட்சி தலைவர் எங்கெங்கு விரும்புறாங்களோ, ஃபங்க்ஷன் செய்யறாங்களோ, அவங்க அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் போய் கலந்து கொள்வேன். நண்பர் டாக்டர் சீலன் சார் எனக்கு அழைப்பு கொடுத்தார். நான் எல்லா வேலையும் விட்டுட்டு இங்க வந்தேன். இன்றைக்கு ஹலோ, இது போல அம்மா பேரவை இதன் மூலம் இங்கு நடக்க இருக்கிறோம். இதை சிறப்பாக நடத்துவோம். இன்னும் பல வர வேண்டியது இருக்கு. நான் இப்ப பேசுவது வந்து யாரும் மௌனமா உட்கார்ந்துடக்கூடாது. வர வரைக்கும் ஏதாவது பேசிக்கொள்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் புரட்சி தலைவர் உலக சுழலிவன் படத்தை எடுத்த சமயத்துல சாந்தாகுருஸ் ஏர்போர்ட்டுக்கு வந்திருந்தார். வரும் பொழுது கூட்டம் எக்கச்சக்கமா இருந்தது. அன்னைக்கு போலீஸ்காரங்க புரட்சி தலைவர் சொன்னாங்க, நீங்க வண்டியில உட்கார்ந்துருங்க, எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு. உடனே ஐயா புரட்சி தலைவர் கார்ல உட்கார வச்சுட்டாங்க. இந்த பக்கம் ஜானகி அம்மாவும் இந்த பக்கம் லதாவும் இருந்தாங்க. நடுவுல புரட்சி தலைவர் இருந்தாரு. நான் ஓடி போய் அந்த அம்பாசிடர் கார்ல கைவிட்டு புரட்சி தலைவர் கையை பிடிச்சிட்டேன். பிடிச்ச உடனே அவர் செஞ்ச வேலை என்ன தெரியுங்களா? டிரைவர் தான் தட்டு தட்டாரு வேகமா. அந்த டிரைவர் வண்டி அப்படியே நிறுத்திட்டாரு. உடனே என் கைக்கு முத்தம் கொடுத்துட்டு சொன்னாரு, கண்ணே நான் இன்னைக்கு சாயந்தரம் தாராவி நைன்டி ஃபோர் ரோட்ல கூட்டம் இருக்குது, நான் வரேன், அவங்க அங்க பார்ப்போம் அப்படின்னு. தலைவர் போயிட்டாரு. ஆனா அங்குள்ள ஜனங்க என் கைக்கு முத்தம் கொடுத்தாங்க. ரொம்ப நான் ஒரு பைத்தியம், நான் மூணு நாளா குளிக்கல. தலைவர் முத்தம் கொடுத்தாலும் மூணு நாளா குளிக்கல. அன்னைக்கு சாயந்தரம் இங்க இதே இடத்துல தான் கூட்டம் போட்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல மேல மேடையில் உட்கார்ந்தாங்க. ஆனால் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள இந்த சைட்ல இருந்து யாரோ அறிவு குறைவானவங்க கல்லடிக்க ஆரம்பிச்சாங்க. மேடையில் உள்ளவங்க எல்லாரும் இறங்கி போயிட்டாங்க. தலைவர் மட்டும் இறங்கல. தலைவர் கல்லை தடுத்துக்கிட்டே இருந்தாரு. ஆனா நாங்க மேடைக்கு பக்கத்திலே இருந்தோம். அது என்ன இப்ப கண்ணில் பாக்குற மாதிரி இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல. அது போல புரட்சி தலைவர் அவர்கிட்ட என்னென்ன அதோடைய ஒரு ரகசியத்தை சொல்லிடுறேன். புரட்சி தலைவர் முதல்ல வந்து மனிதனை மனிதனாக மதிப்பார். அதுக்கு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு, placing the human being as the central value. Placing the human being as the central value. இன்னொன்னு அவர்கிட்ட உள்ள குணம், without any discrimination, active non violence and selfless work. பேதங்கள் பார்க்கக்கூடாது, வன்முறை செய்யக்கூடாது, சமுதாய தொண்டு செய்யும் பொழுது சுயநலம் பார்க்கக்கூடாது. இன்னொன்னு கூட இருந்தது, அவர் சொல்லுவாரு, health, education, quality of life need everyone. கல்வி, ஆரோக்கியம், வாழ்க்கை தரம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் சொல்லுவாரு. ஆனா இன்னொரு வார்த்தை இங்கிலீஷ் வார்த்தை இருக்கு, unite is good, divide is bad. Unite is good, divide is bad. ஒற்றுமை உருவாக்குவது எதுவாகிலும் நல்லது, பிரிவினை உருவாக்குவது எதுவாகிலும் தீயது. அதே நேரத்தில் இன்னொரு லைன் இருக்கு, world can be different if we are not indifferent. दुनिया गया भाड़ में मुझे क्या पड़ी है, ये गंदगी दिमाग से निकालो. இந்த கெட்ட உலகம் எக்கட கெட்டு போட்டு எனக்கு என்னங்கிற கெட்ட எண்ணத்தை மூலையிலிருந்து எடுங்க அவர் சொன்ன வார்த்தை. ரெண்டாவது இங்கிலீஷ் ஒரு வார்த்தை இருக்கு, treat others as you would have them treat you. பிறர் உங்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் நினைக்கிறீர்களோ அது போல் நீங்களும் மற்ற இடத்தில் நடந்து கொள்ளுங்கள். दूसरे के साथ ऐसा व्यवहार करो जैसा व्यवहार की अपेक्षा आप चाहते हैं। ये दुनिया के आठ सौ करोड़ लोगों को भी ये सीखना बहुत जरूरी है। और कुल मिला के अभी मैं यहाँ पर हमारे एम जी रामचंद्रन हम लोगों का एक्चुअली भगवान है, एक्चुअली हमारा फादर है। उनको जब तक मिट्टी में इंसान रहेगा तब तक उसको कोई नहीं भूलेंगे। वो किसी का भी दुश्मन नहीं बना, सबको गले लगा कर जिए। आप सभी को मैं समाप्त करने से पहले एक चीज बोलना चाहता हूं। आप सभी को दिमाग में शांति, शरीर में शक्ति और मन में आनंद, इंग्लिश में बोलते हैं peace, force and joy get everyone. தமிழ்ல சாந்தி, சக்தி மற்றும் ஆனந்தம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நல்ல எண்ணத்தோடு நம்ம வாழுவோம். நன்றி. வேற வேற யாரும் பேசுறாங்களா? நான் எதுவும் அதிகம் பேசுனது இல்லை. முடிஞ்சிருச்சா? இல்ல தம்பி கண்ணே வாங்க வாங்க. இல்ல கொஞ்சம்.
நீங்க யாரா பேசுறீங்களா? அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மைக்கு பிடிச்சி தான் பேச நினைக்க அனைவரும் பேசலாம். யாரும் பேசுறதுக்கு தடை இல்லை. பேசுறவங்க தைரியமாக எந்திரிச்சு முன்னுக்கு வரலாம்.
புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி எட்டாவது நினைவு விழாவிற்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது புலவர் அவர்கள் புரட்சி தலைவரை பற்றி உரையாற்றுவார்.
முதல் முதல்ல பாரத் மண்ணுக்கும் மகாராஷ்டிரா மண்ணுக்கும் அருமை தலைவர் பெருந்தலைவர் காமராஜருடைய தோட்டத்திலிருந்து புறப்பட்டு வந்த பொன்மலை செம்மல். முதல் முதல்ல பெருந்தலைவர் காமராஜருடைய பள்ளிக்கூடத்தில் படிச்சு தான் இன்னைக்கு பொன்மலை செம்மல். சிறு கண்டியில பிறந்தாலும் கும்பகோணத்தில் படித்தாலும் சாப்பாட்டுக்கு இந்த வழியில்லாத இந்த தலைவன், வீடு வீடா அரிசி வாங்கி சாப்பிட்டு இருந்த தலைவன், இந்த கஷ்டப்பட்ட மாபெரும் தலைவன் இன்னைக்கு முதலமைச்சர் யாரும் கண்டிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு எம்ஜிஆருடைய புகழ் வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் மறக்குது. மங்காதே தமிழே சங்கே முழங்கு என்று மராட்டிய மாநிலத்திலிருந்து பெருந்தலைவர் பாடசாலை பள்ளிக்கூடத்திலிருந்து இன்னைக்கு நான் பேசுறேன்னு சொன்ன அந்த வாய்ப்புக்கு நான் உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. மகாராஷ்டிர மண்ணை தொட்டு நான் வணங்குகிறேன். சுருக்கமா சொல்ல போனா இன்னைக்கு அறிஞர் இன்னைக்கு பெரியாருடைய ஐம்பத்தி ரெண்டு தான் நினைவு நாள். ஆ இன்னைக்கு முப்பத்தெட்டாவது தலைவருடைய, நான் இங்கே நிக்கிறேங்க, முப்பத்தெட்டாவது தலைவருடைய நினைவு நாள். இந்த இரு தலைவர்களும் இந்த நாட்டுக்காக சமத்துவத்தை வளர்த்த தலைவர்கள். சாதி மதம் பாகுபாடு இல்லாத இன்னைக்கு காமராஜர் படைக்கல அவரு படைக்கல அவர்களே சார்பாகவும்.
புரட்சி அஞ்சலிக்காக சிறப்பு.
ரசி.